இதையெல்லாம் பார்க்க மாட்டீர்கள். முதலில் இந்த பிக் பாஸின் லோகோவை பாருங்கள். ஒற்றை கண். ஒற்றை கண்ணன் யார் என்று உங்களுக்கே தெரியும். இந்த கமல் செய்யும் முத்திரையை பாருங்கள்.
Bigg Boss, I'll be watching.
இந்த கமல் நடித்த பல படங்களில் ஒற்றை கண் ரெப்ரசன்டேஷனை செய்து காட்டியிருக்கிறான். அன்பே சிவம் என்ற படத்தில் இவன் நம் அனைவருக்கும் அப்போது வரையில் பரிச்சயமில்லாத சுனாமி என்ற ஒரு வார்த்தையை சொன்னது உங்கள் அனைவருக்கும் நினைவிருக்கும். அது ஏனென்றால் அவர்கள் ஒரு விஷயத்தை நடத்துவதற்கு முன் நம் அனைவரின் சப்கான்ஷியஸ் பிரெயினில் அந்த விஷயத்தை பதிய வைப்பார்கள். பிறகு சில நாட்கள் கழித்து அந்த விஷயம் உண்மையில் நடக்கும் பொழுது மக்கள் எந்த ஒரு சலனமும் இன்றி இது எல்லாம் சகஜம்தான் என்று ஏற்றுக்கொள்வார்கள். அதாவது முன்பே மக்களை மனதளவில் தயார்படுத்துவதுதான் இதற்கான முக்கிய நோக்கம்.
நீங்க சுனாமியே ஃபர்ஸ்டே சொல்லிட்டீங்க, எப்போல்லோ வைரஸ் வந்து தசாவதாரம்லேயே சொல்லிட்டீங்க. ஸோ அது எப்படி சார் ஃபர்ஸ்டே உங்களுக்கு இது தெரிஞ்சு?
ஒன்றுமே இல்லை சார். நான் தான் இன்னொரு கேள்வி பதிலில் கூட கேட்டிருந்தாங்க. சரித்திரத்தை உத்து கவனிச்சோம்னா அதையே திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கோங்கிறது தெரியும்.
இதே யுக்தியை தான் பிக் பாஸிலும் கையாள்கிறார்கள். இந்த பிக் பாஸில் அவன் கூறும் வசனம்,
பிக் பாஸ், இது வெறும் ஷோ இல்ல, நம்ம லைஃப். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. I will be வாட்சிங்.
இதற்கு அர்த்தம் நீங்கள் இப்பொழுது பார்ப்பது வெறும் நிகழ்ச்சி என்று நினைக்காதீர்கள். இதேபோல் உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கப் போகிறது என்பதுதான். உங்களுக்கே தெரியும், நியூ வேர்ல்ட் ஆர்டரில் அனைவரும் கண்காணிக்கப்படுவார்கள் என்று. ஒவ்வொருவரின் வீட்டிலும் கேமராக்கள் பொருத்தப்படும். இது இன்றைக்கு சீனாவில் நடக்க துவங்கியுள்ளது. இதேபோல் தமிழ்நாட்டிலும் அமல்படுத்தப்படும் சமயத்தில் இது எல்லாம் சகஜம்தான் என்ற மனநிலை மக்களிடம் இருக்கும். எவரும் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் ஏற்றுக்கொள்வார்கள். அதற்காகத்தான் உங்களை சப்கான்ஷியஸ் பிரெயின் ப்ரோக்ராமிங் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்று நியூ வேர்ல்ட் ஆர்டரில் அனைத்து மக்களும் எல்லா சமயங்களிலும் கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்படுவார்கள் என்று உலக மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்க நினைத்த கிரே ஸ்டேட் படத்தின் டைரக்டர் டேவிட் கிரௌலி இன்று உயிரோடு இல்லை. அவருடைய அந்த படத்தின் ட்ரெய்லர் வெளிவந்த அடுத்த நாளே அவரும் அவருடைய மனைவி மற்றும் குழந்தை மர்மமான முறையில் சுடப்பட்டு இறந்து கிடந்தார்கள். பிறகு அந்த படம் வெளிவராமலேயே போய்விட்டது. இது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெய்லரில் நியூ வேர்ல்ட் ஆர்டரை மக்கள் ஏற்காவிட்டால் அவர்களுக்கு நிகழும் கொடுமைகளையும் இவர் படமாக்கியிருந்தார். இந்த படத்தின் ட்ரெய்லர் பார்க்க வேண்டுமெனில் எனது அரைசனசன் 2 சேனலில் அப்லோட் செய்திருக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.
Then I woke up here.
சரி, இப்பொழுது புரிகிறதா பிக் பாஸின் உண்மையான நோக்கம் என்னவென்று? அது மட்டுமல்லாமல் இந்த கமல் இந்த சாத்தானிய குழுக்களான இந்த சீக்ரெட் சொசைட்டிஸின் இந்தியாவிற்கான ராயல் ஏஜென்ட் என்று சொன்னால் நம்புவீர்களா? இவன் ஒரு யூத பார்ப்பான். பார்ப்பான் என்றால் நோட்டமிடும் உளவாளி. இந்தியாவில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் இந்த சீக்ரெட் சொசைட்டிஸ்களிடம் கொண்டு சேர்ப்பதுதான் இவன் வேலை. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இவன் நம்மை நோட்டமிடும் ஒற்றை கண்ணன். இவன் ஒரு ராஜ விஸ்வாசி, அதாவது ராயல் ஏஜென்ட் என்று ஐயா மணிவண்ணன் சொல்வதை கேளுங்கள்.
அதே மாதிரி ஒரு கல்லூரியில் படிக்கிற பெண், இஸ்லாமிய பெண், அந்த கல்லூரிக்கு போகும்போது அவளுக்கு ஏற்படுற மன சிக்கல்கள், மன உளைச்சல்கள் எவ்வளவுங்கிறதை நம்ம பரிவோடு யோசிக்கணும். அதே மாதிரி அரசு துறையில் வேலை செய்யும் போது சிறு பணிகள் இருக்கிறவங்க எவ்வளவு துன்பப்படுறாங்க, துயரப்படுறாங்க, வலிக்கு ஆளாகிறாங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஏன் இதையும் ஒரு படமாட, ஒரு காலேஜில் ஒரு பொண்ணு படிக்குது, இஸ்லாமிய பொண்ணுங்கிறதுக்காக அவ எப்படி புறக்கணிக்க போறா? எழுத எட பார்க்கலாம், எடுக்க முடியாதுல்ல, ஏன் எடுக்க முடியாதா கதை? உங்க பேனா அதெல்லாம் எழுதாடா? இவன் எப்பவுமே ராஜா விஸ்வாசி கமலஹாசன். அதனால அவன் வீட்டை வித்தாலும் சரி, பெல்ட்டை கழட்டி வித்தாலும் சரி, ஷூவை ஏழை விட்டாலும் சரி, அதை பத்தி கவலைப்படக்கூடாது. இவன் எப்பவுமே அமெரிக்காவுக்கு ஜாலரா போட்டிருப்பான். நல்லா ஞாபகம் இருக்கு, ட்ரேடு சென்டர்ல ஒரு நிகழ்ச்சி நடத்தினானே, அப்ப யாரை கூட்டு வந்தான்? பிரிட்டிஷ் மகாராணி கூட்டு வந்தான். எல்லா சினிமாக்காரனும் போனா நான் வரமாட்டேன்ட்டேன். ஏன் வாயா மணி, நான் வந்த அப்படியே ஸ்டேஜில் என்ன நாம நம்ம மூஞ்சி போய் ஸ்டேஜில் காட்ட என்ன காட்டாட்டின்னு. ஏண்டா டேய், நாம இந்த ஆங்கிலேயங்கிட்ட இருந்து விடுதலை வாங்கிட்டு அடிச்சு துரத்துனவங்க அவங்க. அவளை திரும்பவும் மகாராணின்னு கூட்டு வந்து உட்கார வச்சு அவ முன்னாடி போய் நான் நிக்கணுமா? ஏ அசிங்கமா இல்லையடா உங்களுக்கு நான் கேட்டேன்.
இந்த முத்திரைகளை எல்லாம் இவர்கள் தேவையில்லாமல் காட்டுவதில்லை. நீங்கள் ஒருபோதும் நினைக்காதீர்கள் இது எல்லாம் என்னையோ என் பிள்ளைகளையோ பாதிக்காது என்று. நீங்கள் இன்றைக்கே இதிலிருந்து உங்களை திருத்திக் கொள்ளாவிட்டால் அல்லாஹ் 1000 நபர்களில் 999 நபர்கள் நரகவாசிகள் என்று கூறினாரே, அந்த 999 நபர்களில் நீங்களும் ஒருவராக ஆகிவிடாதீர்கள். சரி, நீங்கள் இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.